இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது பிரயாக்ராஜில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் சயன anjaneyar திருத்தலம். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். சிறிய திருவடியாகிய ராமதூதனான அனுமனை யோக நிலையில் அமர்ந்த கோலத்திலும் நெடிந்துயர்ந்து நிற்கும் பிரம்மாண்ட திருக்கோலத்திலும் நாம் தரிசித்திருக்கிறோம். உத்திரப்பிரதேச மாநிலத்தில் தற்போது prayagraj என்றழைக்கப்படும் அலகாபாத் நகரில் எழுந்தருளி உள்ள badehanumanji ஆலயத்தில் மட்டும் hanuman சயன கோலத்தில் எழுந்தருளி அருளும் அதிசயத்தை காண இயலும். இத்தலம் லேட்டே hanuman mandir எனவும் அழைக்கப்படுகிறது. hanuman பக்தர் ஒருவர் hanuman சிலையினை வடித்து அதை படகில் ஏற்றிக்கொண்டு நதியில் சென்று கொண்டிருந்தார். அந்த படகு இந்த பகுதிக்கு வந்தபோது நகராமல் நின்றுவிட்டதோடு மட்டுமல்லாமல் அதன் எடை அதிகரித்து நதிக்குள் மூழ்கிவிட்டது. அந்த பக்தர் இதை அறிந்து சோகத்தில் மூழ்கினார். அன்றிரவு அவருடைய கனவில் தோன்றிய hanuman, பக்தனே, கவலை வேண்டாம், நான் இங்கேயே எழுந்தருள விரும்புகிறேன் என்று சொல்ல மறுநாள் நீருக்குள் மூழ்கியிருந்த hanuman சிலை கரை ஒதுங்கியது. பக்தர்கள் இந்த சிலையை எடுத்து தற்போது உள்ள இடத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வருகிறார்கள். புராண அடிப்படையில் ஒரு நிகழ்ச்சியும் இத்தலத்தின் பின்னணியில் உள்ளது. ராமபிரான் இலங்கை போரில் வெற்றி கண்டு அயோத்தி மாநகரத்திற்கு திரும்பும் வழியில் திரிவேணி சங்கமத்திற்கு வந்து பரத்வாஜ முனிவரிடத்தில் ஆசி பெற்றார். அங்கிருந்து புறப்படும் சமயத்தில் anjaneyar மயங்கி விழுந்து விட்டார். அப்போது சீதாதேவி செந்தூரத்தை hanuman நெற்றியில் இட hanuman சுய உணர்வு பெற்றார். எப்போதும் நீ உடல் வலிமையுடன் விளங்குவாய் என ஹனுமனை சீதாதேவி ஆசீர்வதித்தார். இந்த நிகழ்வின் அடிப்படையிலேயே hanuman இத்தலத்தில் சயன கோலத்தில் எழுந்தருளியுள்ளதாக கூறப்படுகிறது. கோயிலும் செந்தூர வண்ணத்திலேயே அமைந்துள்ளது. தரைமட்டத்தில் இருந்து சுமார் எட்டு அடி ஆழத்தில் மூலவர் hanuman சயன நிலையில் இருபது அடி உயரமும் எட்டு அடி அகலமும் என பிரம்மாண்ட கோலத்தில் காட்சி தருகிறார். அகன்ற நெற்றி, பெரிய திருக்கரங்கள், அகன்ற இடுப்பு மற்றும் பிரம்மாண்டமான அமைப்பு என படே அனுமனை தரிசிப்பவர்கள் அதீத தைரியத்தையும் மன வலிமையையும் பெறுகிறார்கள். hanuman சிலையின் வலது பாதத்தின் கீழ் அஹிராவன் சிலை அமைந்துள்ளது. இச்சிலை எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் துரதிருஷ்டத்தை போக்கும் வலிமை வாய்ந்தது. இடது பாதத்தின் கீழ் காமதா தேவியின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. hanuman சிலையில் நெற்றியில் ராமர் மற்றும் லக்ஷ்மணன் உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
இந்த கோவில் வளாகத்திலேயே ஒரு தனி கோவிலில் ராமபிரான், லக்ஷ்மணர், சீதாதேவி ஹனுமனோடு காட்சி தருகிறார். ஆண்டுக்கொருமுறை கங்கை நதி பெருக்கெடுத்து ஓடும்போது ganga மாதா படே அனுமனை தொட்டு செல்லும் அதிசயத்தையும் இங்கே காணலாம். இக்காட்சியை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்தலத்திற்கு வருவது வழக்கம். உடல் நலம் பாதிப்படைந்தவர்கள், மனசஞ்சலம் உடையவர்கள், பய உணர்வு அதிகம் உள்ளவர்கள் முதலானோர் இத்தலத்திற்கு வந்து ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் படைத்து வழிபட்டு ஒரு சிறிய கொடியை நட்டு வைத்து தங்கள் பிரார்த்தனைகளை அனுமனிடம் சமர்ப்பித்து செல்லுகிறார்கள். தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியதும் மீண்டும் இங்கு வந்து பெரிய கொடியை ஏற்றுகிறார்கள். இத்தலத்தில் ஆயிரக்கணக்கான கொடிகள் காட்சி தருகின்றன. சற்று தொலைவில் அமைந்துள்ள திரிவேணி சங்கமத்தில் நீராடி பின்னர் இத்தலத்திற்கு வந்து வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும் என்பது பலரது நம்பிக்கையாக உள்ளது. இத்தலத்தில் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. அன்றைய தினங்களில் அனுமன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தருகிறார். காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பதரை மணி வரையிலும் இத்தலத்திற்கு வந்து படே ஹனுமனை தரிசித்து அவர் அருளை பெறலாம். prayagraj நகரில் அக்பர் கோட்டைக்கு அருகில் இத்தலம் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு அருகில் ஸ்ரீ லலிதா தேவி சக்தி பீடம் அமைந்துள்ளது. காலை ஏழரை மணி முதல் இரவு ஏழரை மணி வரை சக்தி பீடம் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.